மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது நாங்கள் வடக்கு மாகாண கல்வி திணைக்களம் தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை 2024 வடமராட்சி கல்வி வலயத்தின் பயிற்சி பரீட்சை 6 பார்க்க போறோம். நான் உங்களுக்கு முதலே சொன்னான், எங்கட சேனல்ல பல மாவட்டங்கள், பல கல்வி வலயங்கள், வேறு வேறு ஆசிரியர்களோட பேப்பர், சகல விதமான கேள்விகள், கேள்வி கஷ்டமோ இலகோ இல்லை, எல்லா கேள்வியும் செய்து விடப்பட்டிருக்கு. அதை விட தொடர்ச்சியாக செய்து கொண்டு வாரம். ஆகவே நீங்கள் தேவையானாக்கள் பார்த்து கொள்ளலாம். சரிதானே? இந்த பேப்பரை நாங்கள் தொடர்ச்சியாக பயிற்சித்து பார்க்க போகிறோம். நல்ல பயிற்சி உங்களுக்கு கிடைக்கும். சரிதானே மாணவர்களே? முதலாவது கேள்விக்கு போவோம். முதலாவது கேள்வி என்ன சொல்லுதென்றால், வழக்கம் போல ஒரு படத்தை தந்துட்டு சரியான கூட்டை தெரிவு செய்க. அப்ப என்னவாம்? உரு தொடர்பான சரியான கூட்டை தெரிவு செய்க. பார்த்தா நாங்கள் கூட்ட வாசிப்போம். இதுல என்ன சொல்லி இருக்குன்னு வேற பார்ப்போம். சரிதானே? இது ஒரு பகல் வேளைக்குரிய காட்சியாகும். அப்ப இதுல பகல் சம்பந்தப்படுற மாதிரி ஏதாவது காட்சி இருக்கா? உங்களுக்கு பார்த்த உடனே தெரியுது, இதுல சந்திரனும் நட்சத்திரமும் இருக்குது. ஆகவே இது பகல் வேளைக்குரிய காட்சியா? இல்லை. ஆகவே முதலாவது விட பிழை. இரண்டாவது பார்ப்போம். இது ஓர் இரவு காட்சியாகும். உடனே எல்லாரும் ரெண்டாவது விடைய கூறுவீங்க. ஆகவே இந்த கேள்விக்கு சரியான விடை என்ன? இது ஓர் இரவு காட்சியாகும். ஏன்? சந்திரனும் நட்சத்திரமும் இருக்குது, அதை விட ஆந்தையும் இருக்குது. சரிதானே? மூன்றாவது என்ன சொல்லியிருக்கு? இருவர் தலையில் தொப்பி அணிந்துள்ளனர். இல்ல, ஒரு ஆள் தான் தொப்பி அணிந்துள்ளார். ஆகவே இரண்டாவது விடை சரியானது. சரிதானே மாணவர்களே? முதலாவது கேள்விக்கு இவ்வளவு நேரம் எடுக்க தேவையில்லை, விடை உடனே தெரிஞ்ச உடனே கீறலாம். இரண்டாவது பார்ப்போம். ஒரு ஏயை ஒத்த ஓர் உருவை பெறுவதற்கு ஒரு பியில் செய்ய வேண்டிய மாற்றங்களின் எண்ணிக்கை யாது? அப்ப இதுல உங்களுக்கு தேவை அவதானம். ஏயையும் பியையும் உற்று நோக்குங்கோ. பார்த்தா உங்களுக்கு தெரியுது, ஏயில இந்த இடத்துல காதுல அடையாளம் இருக்கு, ஆனா இங்க காணையில. அப்ப ஒன்று. அடுத்தது இந்த கண்ணுக்கு மேல இமை, அப்ப ரெண்டு. அடுத்தது மூக்கையும் மூக்குக்கு மேல மூக்கையும் காணையில மூன்று, இதுல ஒன்று. அடுத்தது வாய்க்கு கீழே ஒரு கோடு, 4. ஆகவே வேறு ஏதாவது மாற்றங்கள் இருக்குதா? தெரியுதா உங்களோட கண்ணுக்கு? என் கண்ணுக்கு இவ்வளவு தான் தெரிஞ்சது. உங்களோட கண்ணுக்கு என்ன தெரியுது பாருங்க. வேறு ஏதாவது மாற்றங்கள் தெரியுதான்? இல்ல. ஆகவே செய்ய வேண்டிய மாற்றங்களின் எண்ணிக்கை 4. சரியான விடை 4. இதுல யோசிக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா மாணவர்களே? இல்ல. படத்தை பார்த்து விடை எழுதுறது, அவ்வளவுதான். மூன்றாவது கேள்வியை பார்ப்போம். ஓ, இந்த மாதிரியான கேள்விகள் பல நாங்க பார்த்திருக்கிறோம். தொடர்ச்சியாக இதையும் பார்ப்போம். 3, 4 ஆகிய வினாக்களில் கட்டத்தினுள் உள்ள தொகுதியுடன் சேர்ப்பதற்கு மிக பொருத்தமான உரு எது? அப்ப நீங்கள் இந்த கட்டத்துக்குள்ள இருக்கிற உருக்கள் என்னென்று கண்டுபிடிக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியுது, இது வந்து தக்காளி, இது கத்தரிக்காய். அப்ப நீங்க தக்காளி கத்தரிக்காய் பாருங்கோ, என்ன இனம்? அதாவது தக்காளி செடி, கத்தரி செடி. அதே மாதிரி இது வந்து மிளகாய், மிளகாய் செடி. அப்ப எல்லாம் இதுக்கு இருக்கிறது எல்லாம் என்ன? செடி வகைகள். அப்ப விடையிலேயும் என்ன இருக்கணும்? செடி வகை இருக்கணும். முதலாவது என்ன? பூசணி. பூசணி என்ன? பூசணி கொடி. ஆகவே முதலாவது விடப்புல. ரெண்டாவது வெண்டி. வெண்டி என்ன? வெண்டி செடி. ஆகவே இரண்டாவது விடை சரியானது. மூன்றாவது பாகற்காய், பாகற்கொடி. ஆகவே மூன்றாவது விட பிழை. இப்படித்தான் மாணவர்களே விடையை கண்டுபிடிக்கிறது. நாலாவது கேள்விக்கு போவோம். நாலாவது கேள்வி என்ன சொல்லுது? நாலாவது கேள்வி சொல்லுது பாருங்கோ, உங்களுக்கு இதுக்குள்ள ஸ்பேனர், இந்த ரெண்டு பக்கம் இருக்கிற நட்டுகளை பூட்டக்கூடிய கலட்டக்கூடிய வகையிலான ஸ்பேனரை தான் இதுல காட்டப்பட்டிருக்கு. ஆகவே நீங்க அதுல பார்க்கணும், விடையில பார்க்கணும், நட்டுகளை கலட்டுறது பூட்டுறதை பற்றி ஏதாவது டூல் இருக்கா, அதாவது ஒரு திருப்பக்கூடிய ஒரு உபகரணம் இருக்குதா என்று பார்த்தால் சரி. நீங்க பாருங்க, முதலாவது விட சரியானது என்று நாங்க சொல்லலாம். ஏன்? இரு பக்கமும் நட்டுகளை கலட்டக்கூடிய மாதிரியும் பூட்டக்கூடிய மாதிரியும் துளைகள் விடப்பட்டிருக்கு. இரண்டாவது விடையில பாருங்க, சீவுளி. சீவுளி யார் வச்சிருக்கிறது? தச்சன். ஆகவே இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆகவே இரண்டாவது விட பிழை. மூன்றாவது வந்து ஒரு கட்டர். இது வந்து தாவரங்களையும் வெட்டலாம். தாவரங்களை வெட்டுறதுக்கு தான் இது கூடுதலா பயன்படுறது. ஆகவே நட்டுகளையோ பூட்டுறது கலட்டுறதுக்கு இது பயன்படாது. ஆகவே மூன்றாவது விட பிழை. முதலாவது விட தான் சரியானது. சரிதானே மாணவர்களை? விளங்குதுதானே நான் சொல்றது? அதுக்குள்ள நாலாவது பெட்டிக்குள்ள இருக்கிற உருவங்களை பாருங்கோ, எப்படியான உருக்கள் காணப்படுது? நட்டுகளை கலட்டுறது பூட்டுறது சம்பந்தமான உருக்கள் தான் காணப்படுது. ஆகவே விடையிலையும் அப்படியான ஒரு காணப்படும். அதை கண்டுபிடிச்சிட்டோம் முதலாவது விடை. சரிதானே? ஐந்தாவது கேள்விக்கு போக போறோம்.
தரப்பட்ட உருவில் விடுபட்ட இடத்திற்கு பொருத்தமான பகுதியை தெரிவு செய்க. அப்ப என்ன சொல்லி இருக்கிறாங்கன்னா, தரப்பட்ட உருவத்திலேயா விடுபட்ட இடத்திற்கு பொருத்தமான பகுதியா, விடுபட்ட இடத்திற்கு பொருத்தமான பகுதி. இதுல நீங்க பாருங்கோ என்னன்னு இந்த விடையை கண்டுபிடிக்கிறதுன்றதான் இந்த கேள்வி, சரிதானே? அப்ப மாணவர்களே, உங்களுக்கு ஏதாவது இந்த உருவத்தில ஏதாவது தொடர்புல இருக்கிற மாதிரி, உருவங்கள் ஒன்றோட ஒன்று தொடர்புல இருக்கிற மாதிரி ஏதாவது தெரியுதா? உங்களுக்கு தெரியுதா? ஏதாவது தொடர்பு இருக்குதா? இப்படி முதலாவது ரோவுக்கும் நிலைக்கும் ரெண்டாவது நிலைக்கும் தொடர்புகள் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுதா? அப்படி தெரிஞ்சா நீங்க விடையை இலகுவா கண்டுபிடிப்பீங்க. ஆனா இங்க பாருங்க, ஒரு தொடர்பே இல்லை, தாறுமாறா தந்து கிடக்கு உருவங்கள் எல்லாம். ஒரு பக்கம் நிலட்டி கிடக்கு, ஒரு பக்கம் நிலட்டாம கிடக்கு, ஒரு பக்கம் சின்ன இருக்கு, ஒரு பக்கம் பெருசா இருக்கு. அப்ப இங்க இப்படியான இடங்கள்ல தொடர்பு வந்து அருகில இருக்கிறது தான் தொடர்பு. அதாவது பக்கத்துல என்ன என்ன வரணுமோ அதை வச்சுதான் இந்த எண்கோளம் அமைக்கப்பட்டிருக்குது. அப்ப இதுல நீங்க பார்க்கணும், உங்களை கேட்டது இந்த பகுதிக்குள்ள வர வேண்டியது, சரிதானே? அப்ப நீங்கள் பார்க்கணும் இந்த பகுதிகளுக்கு பக்கத்துல இருக்கிறது என்ன. ஆகவே அதுக்கு பக்கத்துல இருக்கிறதுகளை மற்ற இடங்கள்ல இருந்து கொண்டு வந்து நீங்க சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கான விடை சரியாக கிடைக்கும். அப்ப பாருங்க, நீங்க நான் இதுக்குள்ள இந்த உருவம் இருக்குது, இதுக்கு பக்கத்துல என்ன வரணும்? இதுக்கு பக்கத்துல இந்த உருவம் என்ன வரணும்? ஒரு வெறும் வட்டம், சரிதானே? வெறும் வட்டம் வரணும். அந்த வட்டம் வந்து இங்கே இருக்குது பாருங்க. ஆகவே விடையில உங்களுக்கு இதுக்குள்ள ஒரு பெரிய வட்டம் வரக்கூடிய மாதிரி விடை இருந்தால் சரி. ஆகவே விடையில போய் பாருங்க, பெரிய வட்டம் அங்கே இருக்குண்டு, மூன்றாவது விடையில இருக்குது. ஆகவே இந்த கேள்விக்கு சரியான விடை மூன்றாவது. அதே மாதிரி மற்ற உருவங்களையும் பாருங்க. இந்த உருவம் அங்கே இருக்குது, இங்கே இருந்து இங்கே இருக்கு. அப்ப பக்கத்துல வர வேண்டியது இந்த பெரிய வட்டத்துக்கு கருப்பாக நிலட்டப்பட்டது.
பாருங்க, கீழே இருக்குது மூன்றாவது விடையில. ஆகவே மாணவர்களே, பக்கத்துல இருக்கிறத வச்சுதான் இதுல நாங்க கண்டுபிடிச்சாங்க. இதுல ஒரு தொடர்புமோ சின்ன வட்டம் பெரிய வட்டம் ஒற்று தொடர்புமே இல்லாம சும்மா தான் கிடக்கு. நீங்க யோசிச்சு கொண்டுண்டா நேரம் வீண். அஞ்சாவது கேள்வியில யாராவது இப்படி மினக்கடலாமோ? அஞ்சாவது கேள்வியில இப்படி யோசிச்சு கொண்டுண்டா என்ன நிலைமை யோசிச்சு பாருங்க. உங்களோட எக்ஸாம் முடிஞ்சிடும், நேரம் வீண். மற்ற கடினமான கேள்விகள் செய்ய மாட்டீங்க. அதாவது அந்த பந்தி பந்தியா இருக்கிற கேள்விகளை வாசிச்சு விளங்கி செய்ய மாட்டீங்க. ஆகவே இப்படியான கேள்வி வரைக்குள்ள கொஞ்சம் உஷாரா இருக்கணும். சரிதானே மாணவர்களே? அடுத்த கேள்விக்கு போக போறோம். ஒரு குறித்த மாதத்தின் முதலாம் நாள் ஒரு வெள்ளிக்கிழமை ஆகும். கடைசி நாள் சனிக்கிழமை ஆகும். அம்மாதத்தில் எத்தனை நாட்கள் உள்ளன? ஆகவே உங்களுக்கு தெரியும், முதலாம் தேதி வெள்ளியா, சரியோ? அப்ப அடுத்த வெள்ளி எப்ப வரும்? 7 நாள் கழிச்சு வரும். ஏன்? ஒரு கிழமையில 7 நாட்கள். அப்ப 8ஆம் தேதி வெள்ளி, அடுத்த 7 நாள் கழிச்சு அடுத்த வெள்ளி வரும். 8 7 15, 15ஆம் தேதி வெள்ளி, 15ஓட 7 கூட்டினா 22, 22 வெள்ளி. அடுத்த வெள்ளி எப்ப வரும்? 22ஓட 7 கூட்டினா 29 வெள்ளி. உங்களை சொல்லி கிடக்கு கடைசி நாள் சனிக்கிழமையா. அப்ப வெள்ளி 29 வெள்ளி என்றா 30 என்ன கிழமை? சனிக்கிழமை. ஆகவே அம்மாதத்தில் உள்ள எத்தனை நாட்கள் உள்ளன? 30 நாட்கள் உள்ளன. அவ்வளவுதான் கேள்வி மாணவர்களே. இதுல ஏதாவது இருக்குதா? இதுல ஏதாவது யோசிச்சு செய்யக்கூடியது இருக்குதா? ஒன்றுமே இல்லை. முதலாம் தேதி வெள்ளி என்று சொல்லியாச்சு. முதலாம் நாள் ஒரு வெள்ளிக்கிழமையாகும். கடைசி நாள் சனிக்கிழமையை நீங்க விடுங்க. நாங்க வருவோம், தொடர்ச்சியா எடுத்துக்கொண்டு வருவோம். முதலாவது சொன்னபடி முதலாம் தேதி வெள்ளி என்று அடுத்த வெள்ளி எப்ப வரும்? 8ஆம் தேதி வரும். ஏன்? ஒரு கிழமையில 7 நாள், 7 நாள் கழிச்சு 8ஆம் தேதி வரும். பிறகு அடுத்த வெள்ளி 7 நாளை கூட்டுங்க 15. அடுத்த வெள்ளி 7 கூட்டுங்க 22. அடுத்த வெள்ளி 29. அடுத்த வெள்ளி அங்கால போகாது. ஏன்? ஒரு மாதத்துல மேக்சிமம், அதாவது ஆக கூடினது 31 நாட்கள் தான். அப்ப 29 வெள்ளி என்றா 30 சனி. அங்க சொல்லி கிடக்கு கடைசி நாள் சனிக்கிழமை என்று. ஆகவே 30ஆம் தேதி தான். அம்மாதத்தில் எத்தனை நாட்கள் உள்ளன? 30 நாட்கள் உள்ளன. சரிதானே மாணவர்களே? சரி, அடுத்த கேள்விக்கு போறோம். ஏழாவது கேள்வியை பார்ப்போம். ஏழாவது கேள்வி, பின்வரும் உருக்கள் ஒவ்வொன்றிலும் உள்ள செங்கோணங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் ஒழுங்கில், செங்கோணங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் ஒழுங்கில் அவ்வுருக்கள் வரிசைப்படுத்தப்பட்டுள்ள விடையை தெரிவு செய். முதலாவது உங்களுக்கு செங்கோணம் என்றா என்னன்னு தெரியும். செங்கோணம் என்றது 90 பாகை. அதாவது இரு நேர்கோடுகள் சந்திக்க செங்குத்தா இடவெட்டினா அங்க 90 பாகை அமையுமாயின் அதுதான் செங்கோணம்.
சரிதானே? இரண்டு நேர்கோடுகளுக்கு இடைப்பட்ட கோணம், அதாவது இரண்டு நேர்கோடுகள் சந்திக்கைக்கோ அல்லது வெட்டேக்கிலேயோ ரெண்டுக்கும் இடையிலான கோணம் 90 பாகையா இருந்தா அதுதான் செங்கோணம். எங்கட மொழியில சொன்னா செங்குத்து, செங்குத்துன்னு தான் கூட எல்லாரும் கதைப்போம். அப்ப உங்களுக்கு எல்லாருக்கும் செங்குத்து தெரியும். அப்ப நாங்கள் போய் ஒவ்வொரு உருவமா எத்தனை செங்குத்து இருக்குன்னு பார்ப்போம். சரி, சதுரத்தை எடுத்தா 4 செங்கோணம் பாருங்க, 4 மூலையில 90 பாக 90 பாக 4. அப்ப ஏயில 4, பியில போய் பார்ப்போம். பியில ஒன்றே ஒன்று தான் இருக்குது. வேற எங்கேயாவது உங்களுக்கு செங்குத்து தெரியுதா? இப்போ பியில 1. சியில போய் பார்ப்போம். சியில எனக்கு 2 தான் தெரியுது. இப்போ சியில 2, மிச்சதெல்லாம் வளைந்த மேற்பரப்பு, அதுல ஒரு செங்கோணமும் இல்லை. சரிதானே? டியில போய் பார்ப்போம். இதுல 1 1 2. எனக்கு இன்னொரு இடத்தையும் தெரியுது. எங்க? இங்க பாருங்க. விளங்குதா மாணவர்களே? இப்ப எத்தனை செங்கோணம்? 3. இப்ப உங்களை கேட்டது செங்கோணங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் ஒழுங்கில், அதிகரிக்கும் ஒழுங்கில். அப்ப நீங்க ஒவ்வொன்றா அதிகரிச்சு கொண்டு வர ஒழுங்கா போடணும். அப்ப பியில 1, முதலாவது பி வரணும், அடுத்தது சி வரணும், அடுத்தது டி வரணும், அடுத்தது ஏ வரணும். இப்ப விட வந்து பிசிடிஏ. பிசிடிஏ என்று விட இருக்கா? ஓ, முதலாவது விட காணப்படுது. நீங்க அப்ப முதலாவது விடைக்கு கீறி கொள்ளுவீங்க. சரிதானே மாணவர்களே? விளங்குதுதானே? செங்கோணத்தை முதலாவது என்றீங்க, பிறகு வேறு வரிசையில எழுதுறீங்க. செங்கோணங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் ஒழுங்கு. சரிதானே மாணவர்களே? அடுத்த கேள்விக்கு போக போறோம். எட்டாவது கேள்வி, தரப்பட்டுள்ள கோலத்தில் உள்ள வெறுமையான கட்டத்திற்கு பொருத்தமான விடை. அப்ப நான் சொன்னான் உங்களுக்கு எல்லா பேப்பர்லையும் எல்லா பயிற்சி பரீட்சையிலையும் நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன், கடைசியில ஒரு எண்கோளம் தெரியாதுன்னு கேட்டால் அதுக்கு முன்னுக்கு இருக்கிற எண்கோளங்களுக்கு என்ன இடையிலான தொடர்பு என்றதை செக் பண்ணணும், அதை கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சாதான் நாங்கள் கடைசியா இருக்கிற வெற்றிடத்துல வர வேண்டிய விடையை கண்டுபிடிக்கலாம். அப்ப நீங்க பாருங்கோ, இதுல முதலாவது செவ்வகம் இருக்குது, இதுல இங்க கடைசியா போட்டுது, இதுல முன்னுக்கு முன்னுக்கு வந்து கொண்டிருக்கு. அப்ப எனக்குண்டா இதுல தெரியுது ஒவ்வொரு உருவும் முன்னோக்கி அசைஞ்சு கொண்டு போகுது. சரியா? முன்னோக்கி அசைஞ்சு கொண்டு போகுது. அதோட இன்னொரு விடயம், இதுல நிறந்தீட்டப்பட்ட முக்கோணி இஞ்ச நிறந்தீட்டப்படையில. அப்ப முன்னுக்கு போக போக நிறந்தீட்டப்படாம போய்கொண்டிருக்குது. அடுத்தது இரண்டாவதாவும் நாலாவதாவும் வார உருக்கள் கட்டாயம் நிறந்தீட்டப்பட்டிருக்குது. அது எல்லா விடையிலையுமே நிறந்தீட்டப்பட்டிருக்கு. சரிதானே? சரி, அப்ப நாங்கள் இந்த உருவத்தை எடுப்போம். எல்லா உருவமும் முன்னுக்கு போய்கொண்டிருக்குது. சரிதானே? சரி, அப்ப மூன்றாவது உருவுல கடைசியா இருக்கிற முக்கோணி முன்னுக்கு போய்க்க நிறந்தீட்டப்படாம போகணும். விடையில போய் பாருங்க, எந்தெந்த விடையில முக்கோணி மூன்றாவதா நிறந்தீட்டப்படாம இருக்குது. முதலாவது விடையில இருக்கு, ரெண்டாவது விடையில இருக்கு. ஆகவே மூன்றாவது விட பிழை, மூன்றாவது விட தட்டியாச்சு. இனி பாருங்க, இந்த செவ்வகம் மூன்றாவதா இருக்கிறது, இரண்டாவதா போய்க்குள்ள நிறந்தீட்டப்பட்டு போகணும். அப்ப இரண்டாவதாக செவ்வகம் நிறந்தீட்டப்பட்ட விடை முதலாவது விடை. அப்ப இரண்டாவது விட பிழை. ஆகவே சரியான விடை மாணவர்களே முதலாவது விடைதான். நான் சொல்றது விளங்குது தானே உங்களுக்கு? பாருங்க, தொடர்பு பாருங்க என்ன மாதிரி என்று. எல்லா உருக்களும் முன்னுக்கு முன்னுக்கு போய்கொண்டிருக்குது. அதை விட இரண்டாவது நாலாவதாம் வார கட்டாயம் நிறந்துட்டப்பட்டிருக்கணும். அந்த உரு வந்து இரண்டாவது நாலாவதாம் வார உரு கட்டாயம் நிறந்துட்டப்பட்டிருக்கணும். சரிதானே மாணவர்களே? அடுத்த கேள்விகளுக்கான விளக்கங்கள் விடைகளை அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி மாணவர்களே, தொடர்ச்சியாக எங்களோட இணைந்திருங்கோ. உங்களுக்கு நான் தினமும் இவ்வாறான வினாக்கள் பயிற்சிகளை செய்துவிட போறேன். எக்ஸாமுக்கு மிக குறுகிய நாட்களே உள்ளன. சரிதானே? பயிற்சி தான் முக்கியம். நன்றி மாணவர்களே, தொடர்ச்சியாக சந்திப்போம்.